மதிப்பிற்கான, மரியாதைக்கான, அன்பிற்கான, இனிமேல் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். உகந்த இடத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உகந்த இடம். இறைவன் நமக்கு ஒரு இடத்தை கொடுக்கிறான்னா அது உகந்த இடம். நமக்கு ஒரு பதவியை கொடுக்கிறான்னா அது உகந்த பதவி. இடம் அறிந்து பொருள் அறிந்து இறைவன் கொடுத்திருக்கிறான். அதுல ஆனா சகிப்புத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு மிதுனத்துக்கு ரொம்ப நல்ல அழகா தெரியும். சகிப்புத்தன்மை மிகுந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு செப்டம்பர் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை, ஆவணி பதினாறு முதல் ஐப்பசி பதினாலு வரை அறுபத்தி ஒரு நாட்கள் சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசியிலே இந்த சூரியன் பிரவேசம் அடைந்து வெளியில வர்றதுனால இந்த காலகட்டம் நமக்கு அவேர்னஸ் ரொம்ப தேவை, ரொம்ப தேவை. ஏன்னா மூணு நாலு அஞ்சுக்குரியவராக வரார். மூணாம் இடத்திற்கு, அதாவது சூரியன் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடத்துலையும், அதே மாதிரி நாலு அஞ்சாம் இடத்துலையும் போய் உள்ள போயிட்டு வரும்போது இந்த மூணு நாலு அஞ்சு வரும்பொழுது இந்த மூணாம் இடத்திற்கு முதல்ல வரார். செப்டம்பர் ஒண்ணு முதல் ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். பொருளாதார லாபம் ஏற்படும். புதிய பொருட்களை வீட்டுக்கு வாங்கி சேர்ப்பீங்க. பெரிய நண்பர்கள் கூட்டத்தையே சேர்ப்பீங்க. நினைச்ச காரியமெல்லாம் கை கூடும். எதிர்பார்ப்புகள் கை கூடும். சரி, இப்படியே போகும்போது என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, நல்லா போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த செப்டம்பர் மாசம் பதினேழு தேதிக்கு பிறகு புரட்டாசி ஆரம்பமாகும் போது பெருமாளை புடிச்சுக்குங்க. நாராயண வழிபாடு நிறைய பண்ணணும் மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா தேவையில்லாத விரோதங்கள் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சம்பந்தம் இல்லாத பயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யாரையும் பகச்சிக்காதீங்க பிளீஸ். ஏன்னா சில இடங்கள்ல நமக்கு யதார்த்தமாக இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சின்னதாக தெரியும், நாளைக்கு அது பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அதனால பயம் இல்லாம, விரோதம் இல்லாம சில விஷயங்களை ஹேண்டில் பண்ற பக்குவத்தை இந்த காலகட்டத்துல நீங்க ஏத்துக்கணும். புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. சில நேரங்கள்ல சில பொருட்களை அடமானம் வைப்பதற்கோ கடன் வாங்குவதற்கோ கா நமக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அந்த நேரத்துல ஏற்பட போகுது. தைரியமா வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதே நேரத்துல ஒரு தடவை கடன் வாங்குங்க. இப்போ கொஞ்சோண்டு வாங்கிக்கலாம், அப்புறமா ரெண்டு மாசம் கழிச்சு அப்புறமா வாங்கலாம் முடிவு பண்ணாதீங்க. ஒண்ணு, புரட்டாசியில கடன் வாங்குறத தவிர்த்துருங்க மிதுன ராசிக்காரர்கள். உங்களுக்கு ஐப்பசியில கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்ப அந்த கடனை அப்ப வாங்கிக்கலாம், இது சமாளிங்க. புரட்டாசியை சமாளிச்சிருங்க. புரட்டாசியிலே வாங்கிட்டீங்கன்னா ஐப்பசிலே தடுமாற்றம், பண தடுமாற்றம் ஏற்படும். அதுல ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு மிக விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். இந்த காலகட்டத்துல மழை காரணமாக, வெள்ளம் காரணமாக நமக்கு சில அபாயங்கள் ஏற்படுது.
அது இன்னியிலிருந்து நம்ம விழிப்புணர்வோடு ஹேண்டில் பண்ணணும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் எதிர்காலத்துல நம்மளை எக்காரணம் கொண்டும் இயற்கை சீற்றத்திற்கு ஆளாகிடக்கூடாதுன்னு விழிப்புணர்வோடு இந்த மிதுன ராசி ஹேண்டில் பண்ணியே தீரணும். ஏன்னா உங்க ராசிக்கு மிதுனத்துக்கு மூணு நாலு அஞ்சாம் இடத்துல போய் உட்கார், பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு போயிடுவார் கரெக்டா ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி மிதுன ராசிக்கு. ஐப்பசி ஒண்ணுல போய் பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு போகும்போது உங்க அப்பா புண்ணியம் பண்ணியிருந்தா லாபம், பாவம் பண்ணியிருந்தா கஷ்டம். உங்க அப்பாவோட புண்ணிய பாவங்கள் அப்ப வேலை செய்யும். அப்ப நம்மள நிறைய பேர் வந்து இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தங்க, இப்ப சிக்கிக்கிட்டான் பாருங்க நம்மளை பார்ப்பான். அதுக்கு நம்ம ஐடியா கொடுக்கவே கூடாது. ஏன்னா பாவ புண்ணிய கணக்கு நமக்கு புரியாது. என்னைக்கோ தாத்தா ஒரு ஒரு பாவம் பண்ணிருப்பார், அது பேரனை சேரும். ஒண்ணு இல்ல, சமீபத்துல நடந்த ஒரு உண்மை, ஒரு பரிகாசம் செய்த ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்த உறவினர்கள் பல கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இதுதான் நான் வந்து ஒரு ஜோதிடத்துல ஒருத்தர் சொல்றேன், கவனமா இருங்க தம்பி. அப்ப இந்த நேரத்துல என்னன்னா கவனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா முன் வினை இப்ப வேலை செய்யும், அது நம்மளை சந்ததிகள் வரைக்கும் கொண்டு போகும். அதுவும் ஐப்பசி ஒன்றிலிருந்து கவனமா இருக்கணும். அதுக்குதான் நான் என்ன சொல்றேன், யாரையும் பகச்சிக்க வேண்டாம், யாரையும் வீண் விவாதங்கள் வேண்டாம். கடன் வாங்குறது இந்த ஐப்பசியில வாங்குவோம், புரட்டாசியில வாங்க வேண்டாம். ஏன்னா எதிர்பாராம நம்மளை வந்து இடறி விழ விழுந்துருவோமோ அப்படின்ற வாய்ப்பு இருக்கு. விழுந்துட வேண்டும் நினைக்கிறவங்க இருப்பாங்க, எப்படி விழதானே போறாங்கன்னு நினைப்பாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வக்கீல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அணுகுமுறை அணுக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. இப்படியெல்லாம் மிதுன ராசிக்காரர்களை இந்த சூரிய பகவான் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு போக போறாரு. அதுக்கு நம்ம இப்பயிலிருந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இதுல மழை காலத்தை வேற சமாளிக்கணும். ஏரிப்புறங்கள்ல இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆற்றுப்படுகைகள்ல வீடு கட்டி இருக்கிறவங்க எல்லாம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமா உண்டு. நாராயண வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, விழிப்புணர்வோடு இருங்க. இந்த அறுபத்தி ஒரு நாட்கள்ல நாம செய்யற விழிப்புணர்வு தான் நாம எடுத்துக்கக்கூடிய சங்கல்பம், உறுதிமொழிதான் அடுத்து வரக்கூடிய மாதங்களை நம் வளமையை காப்பாற்றும், நமக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் மட்டும் பாக்குறேன்னு நினைக்காதீங்க. இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் நீங்க எடுக்கிற நல்ல விஷயங்கள் உங்களை அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் வரை உங்களை காப்பாற்றும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.